பள்ளிக்கல்வித்துறை என்பது எப்படிப்பட்ட துறை? அந்த துறையில் ஒரு இடத்துல இருந்து மட்டும் வேலை பார்த்தா பத்தாது, தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் சுற்றி வர வேண்டும் என்கின்ற வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் பத்தாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த பயணம் இரநூத்தி முப்பத்தி நாலு பார் செவன்ட்டி செவன் என்று சொல்கின்ற அளவுக்கு இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் துறை சார்ந்து எழுபத்தி ஏழு வகையான காம்போனன்ட்ஸ் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தோம். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் நிறைவடைந்து இன்றைக்கி இரநூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதியாக இன்றைக்கு இந்த தொகுதியில் நான் வந்து நான் நிறைவு செய்திருக்கின்றேன். அதுவும் குழந்தைகள் தினத்தில் நான் நிறைவு செய்கிறேன்னு சொல்லும் பொழுது எனக்கு நல்ல வாய்ப்பை வழங்கியிருக்கேன் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கணும். நான் நேற்று நான் நாகைப்பட்டினம் மாவட்டத்தில் நாங்கள் ஆய்வு பண்ணியிருக்கும்போது திடீர்னு ஃபோன் பண்ணால் எல்லாம் அப்படியே அமைஞ்சிருச்சு அப்படின்னு தான் நாங்கள் சொல்லணும். நாங்கள் காலமாக நம்ம இதை பார்த்துடலாம், நீங்கள் வந்துருங்க அப்படின்னாங்க. உடனே கண்டிப்பாக கிளம்பு. இதில் இன்னொரு எனக்கு ஒரு கூடுதல் பெருமை என்னென்னா, இந்த தொகுதிக்கு நான் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுக்காக நான் வந்துட்டு இருக்கும்போதே மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர்கிட்ட எனக்கு தொலைபேசி தொடர்பு கொண்டு அலைபேசி மூலமாக என்னை வந்து பேசி, எந்த ஊரில் இருக்க, இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்க, எங்கே ஆய்வுங்கப்போ இப்போ தான் கொளத்தூர் தொகுதி உங்கள் தொகுதிக்கு தான் போகிறேன், நான் முடிச்சு நான் வந்து உங்களையும் பார்த்து ரிப்போர்ட் நான் கொடுக்குறேன் என்று சொன்னேன். உள்ளபடியே இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி பயணம் வந்து பல்வேறு விதமான ஒரு ஒரு அனுபவத்தை எனக்கு வழங்கியிருக்கின்றது துறை சார்ந்து. இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் போட்டி போகிறோம். இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் இன்றைக்கி பேப்பரில் கூட பார்த்தோம், கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வந்து கட்டடங்கள் குடியிருப்பு கொடுக்குறாங்க. இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக இந்த திராவிட மாடல் அரசு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் தருகின்றது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக எங்களை பொறுத்த வரைக்கும் பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம் என்கிற வகையில் அஞ்சு வருஷத்தில் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறிவிப்பு, ஐந்து வருடங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பதினெட்டாயிரம் வகுப்பறைகள். அந்த வகுப்பறையில் பார்த்தீங்கன்னா not only வகுப்பறை, காம்பவுண்ட் சுவர், கழிவறை கட்டுறது, ஆய்வகம் கட்டுறது என்று எல்லாமே அடங்கியிருக்கின்றது. இதில் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்க மட்டும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பதினாலாயிரத்தி நூற்றி ஒன்பது வகுப்பறைகள், அதை அது சார்ந்து பிறகு லேப்ஸ், அப்புறம் சுற்றுச்சுவர் இத்தனை மீட்டர் வேணும், எல்லாமே நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு வகுப்பறைகள் இன்றைக்கு கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஆன்கோயிங் ப்ராசஸ், இதெல்லாம் போய்கொண்டே இருக்கின்றது. கிட்டத்தட்ட இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் இதுக்கண்டு செலவு செய்திருக்கின்றோம். ஸோ எங்கள் ஏழாயிரத்தி ஐநூறு கோடியில் கிட்டத்தட்ட ஒரு பாதியை கடந்து நாங்கள் இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்கிறோம் என்று நாங்கள் சொல்ல வேண்டும். இதெல்லாம் இது எப்படி சாத்தியம் என்று சொன்னால் தொடர் கண்காணிப்பு, என்ன நடந்துட்டு இருக்குது, எத்தனை பில்டிங் போயிருக்கு, நடந்து முடிஞ்ச ரிவ்யூ மீட்டிங் கூட முதலமைச்சர் வந்து எவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எவ்வளோ திறந்து எவ்வளோ நம்ம கட்டியிருக்கோம். அந்த ரிவ்யூ மீட்டிங் நடக்கிற அன்றைக்கி காலம்பரை கூட கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பத்தி நாலு வகுப்பறைகளை திறந்து வச்சுட்டு தான் ரிவ்யூ மீட்டிங்கே அவர் வராரு. இப்படி போட்டி போட்டு கூட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்க்கும்பொழுது இது ஒரு பெரிய மனநிறைவு. இன்றைக்கி இந்த ஜிகேஎம் காலனியில் வந்து வரும்பொழுது அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த ஹெச்எம்ஸ் இன்னும் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு பில்டிங்ஸ் தேவைப்படுது. ஏன்னா அரசு பள்ளியை நோக்கி நிறைய பேர் வரும்போது ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தியாக எங்களுக்கு தேவை என்று சொன்னார்கள். அதை நான் முடிச்சுட்டு சரி கிளம்பலாங்கும் போது நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் நான் சேருவோம்னு இன்னொரு இது இருக்குது வந்து போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. அவ்வளோ பெருமையாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக நாலு புள்ளி ரெண்டு மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வந்து நான் எந்த ஸ்கூலுக்கு வந்திருக்கேன்னு எனக்கு தெரியல, எனக்கு இப்போ எந்த ஊரில் இருக்கேன்னு கூட எனக்கு தெரியல. அந்த அளவிற்கு இந்த கட்டடங்கள் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அவர் செஞ்சிருக்காரு, பார்த்து பார்த்து செதுக்கி இருக்காருன்னு தான் நான் சொல்ல முடியும் நான். ஏன்னா இது தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய சிஷ்யன்னா சும்மா கிடையாதுல்ல. அது ஏதாச்சும் இந்த மாதிரியான ஒரு வெறுமனே வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அங்கே ஒரு ஒரு சாட்சி ஒரு காட்சி இருக்கணும் இல்லையா? இன்றைக்கி அதை நாங்கள் பார்த்துருக்கோம். நாங்கள் சொல்லபடியே பெருமையாக இருக்கின்றது. இது போன்று தான் தமிழ்நாடு முழுவதும் கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரு ஆசை. தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய இந்த முயற்சி, அவருடைய தீவிர உழைப்பின் காரணமாக தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரோம். இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கான ரிப்போர்ட் நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி செய்த ஆய்வு முதற்கண்டு இதை நம்முடைய மாண்புமிகு மாவட்டத்துடைய அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு மூலமாக மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு தேதி வாங்கி அது ஒரு நல்ல நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் என்னோட ரிப்போர்ட்டை நான் முழுமையாக நான் சமர்ப்பிப்பேன் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.